அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. பணம் குறித்த விஷயங்கள் நிறைய இன்றைக்கும் பார்க்க போகிறோம். குட்டி குட்டி விஷயங்கள் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா வந்து இதெல்லாம் நான் கிளாஸ்லாம் சொல்ல, எங்கேயும் நான் பேசலை. இது I thought வந்து நான் நிறைய இடங்களில் படிச்சிருக்கேன், நிறைய இடங்களை கேட்டிருக்கேன். அதை உங்களுக்கு வந்து ஒரு கோர்வையாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பிடிக்கலன்னா இது சரியாக இல்லை, இது நீ வந்து ஏமாத்துற அப்படின்னு சொல்லிடுங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் சின்ன சின்ன விஷயங்கள். நேற்று கூட ஒருத்தங்கிட்ட நான் பசு கேட்டிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். நானே ஃபோன் பண்ணிட்டேன். எனக்கு ரெண்டு பேர் பேசுனாங்க, சார் அப்படி யார் சார் உங்களுக்கு பசு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே இப்படி தான் ஒரு வாட்டி எங்கேயோ குடுவாஞ்சலி எங்கேயோ ஒரு ப்ரோக்ராமில் வந்து ஒரு அம்மா நல்லா சாரி கட்டுறாங்க, இன்னொரு அம்மா வந்து அந்த கால் கணுக்கால் மேலே சாரி கட்டியிருந்தாங்கன்னு சொல்லி காமிச்சு, அப்போது இன்னும் அந்த நான் நல்லா கட்டிருக்காங்கன்னு சொன்ன பொம்பளைய வந்து எல்லாம் பார்க்குறாங்க, சுற்றி சுற்றி பார்த்துட்டு நம்மளும் நான் புடவை தான் கட்டிருக்கோம். அந்த அதாவது எனக்கு அந்த ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போன க்ளோஸாக இருப்பாங்களே, அவங்க நம்மளும் அவுத்து போட அன்றைக்கி அந்த பொம்பளை கட்டிருக்கும் போது நம்மளும் கட்டியிருக்கோம், இவனுக்கு என்ன பார்வை இருக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னையே என் பக்கத்துலேயே பாலா திருப்பினாங்க. அது எதுக்கு அதெல்லாம் போய் நமக்கு நான் சொன்னது வந்து ஏன்னா எப்படி சொல்கிறது, சில விஷயங்கள் வந்து ரகசியங்களுக்குள்ளே நான் மௌனமாக இருந்து கொள்கிறேன், அவ்வளோதான். நம்பர் 2 வந்து Nepal த்தில் வந்து நிறைய பேர் வந்து தமிழர்கள் வந்து மவுண்ட் கைலாஷ் யாத்திரை போனவங்க, Nepal யாத்திரை போனவங்களாம் சிக்கியிருக்காங்க. அங்கே நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஃப்ளைட் இல்லை, ஹெலிகாப்டர் இல்லை, ரோட் ட்ராவல்லாம் கிடையாது. மக்களை ஏமாத்தினா இப்படி தான் மக்கள் ஒரு நாள் திரண்டடிப்பாங்க. நம்ம ஊரில் அந்த நல்ல நிகழ்வு எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. நான் அதற்காக கடவுளை இன்னும் மனமுருக நான் பிரார்த்திக்கணும், நீங்களும் பிரார்த்திக்கணும். அடிக்கிறது இல்லை, அந்த அப்பா கொடுக்குற அடி இன்னொரு வாட்டி அடுத்து ஒரு 1000 வருஷத்துக்கு எவனும் மக்கள் பணத்தை எடுத்தால் நமக்கும் இதான் கதின்ற ஒரு பயத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். பார்க்கலாம். ஸோ அந்த அந்த மக்களை வந்து காப்பாற்றணும் அந்த இந்திய அரசாங்கம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் சந்திக்க போகிறேன். அவங்ககிட்ட சொன்னால் she will take care. இந்த இன்னும் அந்த நம்முடைய இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட் எதுவும் இதுக்கு சம்மந்தமாக ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகல. அதான் அங்கே வருத்தத்துக்குரிய விஷயம். நாம் அதை பண்ணுவோம். நம்பர் 2 வந்து அக்டோபர் 6 திருச்செந்தூரில் ஒரு மறக்க முடியாத தினமாக இருக்கும். ஏன்னா வந்து கோவிலில் பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம வந்து கடல் ஆர்த்தி கூடாதுன்னு சொன்னாங்க, அன்னதானம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அறுபடை வீடுகளில் 6 இடங்களில் ஒரே நேரத்தில் கந்தசஷ்டி படிக்க போகிறோம். திருச்செந்தூருக்கு வந்து என்னோடய தலைமையில் தான் நடக்க போகுது. அக்டோபர் 6. எனக்கு சஷ்டிலாம் படிச்சதில்லை, எனக்கு அது ஒரு வார்த்தை மட்டும் தெரியும், சொக்கு சொக்குன்னு 2 வாட்டி வரும், அது மட்டும்தான். மற்றபடி அந்த ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாம்பே சிஸ்டர்ஸ் பாடம் நல்லாயிருக்கும், சூலமங்கலம் சிஸ்டர்ஸ் பாடம் நல்லாயிருக்கும். எனக்கு அது தவிர கந்த சஷ்டிலாம் தெரியாது. ஆனால் அந்த அந்த கதை தெரியும், அந்த மற்ற விஷயங்கள் எல்லாமே ஓகே. பட் அது நாம் வந்து நமக்கு அது ஒரு வேதம் மாதிரி முருகரை வழிபடக்கூடியவர்களுக்கு. அந்த வகையில் அக்டோபர் 6 நீங்கள் எல்லோரும் அன்றைக்கி பௌர்ணமி, அன்றைக்கி நம்ம சஷ்டி படிக்க அறுபடை வீடுகள் இருந்தாலும் நாம் எல்லோரும் கூட போகிற இடம் வந்து திருச்செந்தூர். சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் தான் இருக்கும் ஷோர் ஷாட்டு. நான் அந்த டைமிங்கும் உங்கள்கிட்ட ரீகன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ உங்களோட கேலண்டரில் பிளாக் பண்ணிங்க. என்னோட நான் அரசியலுக்காலாம் இல்லை, மக்களை வந்து ஒரு தெய்வீக பணிக்கு கொண்டு போகணும். நம்பர் 2, இந்த மதம் இந்த நாடு என்பது எல்லா மதத்துக்குமானது. இது இரு கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமானது. இங்கே வந்து பெரும்பான்மை சமுதாயமான இந்துக்களுக்கு எதிராக தான் தமிழ்நாட்டில் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் செட்ரேட் பண்ணோம். இங்கே எல்லாம் இங்கே சர்ச்சுக்கு வந்து ஆதரவு உண்டு, மசூதிக்கு ஆதரவு உண்டு. அதே போல் கோவிலுக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது கோவில் கொள்ளையர்கள் கூடாரமாக மாறிவிட்டது, கோயில் கூடாது என்பது நோக்கமல்ல அப்படின்னு கலைஞர் வசனம் எழுதுவார்ல, பராசக்தியில் எழுந்தார்ல, அதுபோல் அந்த கொள்ளையர்களை அந்த கோயிலை விட்டு துரத்தக்கூடிய வண்ணத்தில் வகையில் இன்னும் சில நிகழ்வுகள் இருக்குது. பிரசிடெண்ட் இந்திய ஜனாதிபதியை பார்க்குறது, இந்திய பிரதமரை பார்க்குறது, அப்புறம் தமிழ்நாடு கவர்னரை பார்க்குறது போன்ற விஷயங்கள்லாம் வருங்காலங்களில் இருக்கின்றது. அது வரும்போது நான் சொல்கிறேன். ஸோ அந்த வகையில் அதுக்கு முதல் பிள்ளையார் சுழியாக சஷ்டி கவசம் வந்து நாம் எல்லோருமே அக்டோபர் 6 திருச்செந்தூர், அக்டோபர் 6 2025 திருச்செந்தூர் மண்ணில் வந்து படிக்க போகிறோம். எல்லோரும் அந்த புக்கோட ப்ரிப்பேர்டாக வந்துக்குங்க. நம்பர் 3 வந்து நேற்று விமானம் சம்மந்தமாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு ஒரு இது இது வேண்டு நடந்தில்லை, இது அதாவது வந்து என்ன சொல்கிறது, எனக்கு முன்னாடி ஒரு பெண் பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர் உட்காந்துருக்காங்க. எனக்கு அவங்களுக்கு பிடிக்காது, ஏன்னா ரொம்ப ஓவர் அலர்ட்டாக இருக்கும். அதாவது எதிர்க்க இருக்க முட்டாள்ன்ற மாதிரி தான் எப்போவுமே பேசுவாங்க. மற்றபடி அவங்களுக்கு எனக்கு அந்த பர்சனல் எதுவும் கிடையாது. ஆனால் அந்த விமானத்துலேருந்து இறங்கும்போது எனக்கு அவங்கள பிடிக்கல. எனக்கு வந்து அவங்களோட பிஹேவியர், அந்த பந்தா, அந்த பேசுறது எல்லாமே. நான் ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் தான், அது ஒரு 1 ஹவர் ட்ராவல் தான். ஆக்சுவலாக அவங்க தலைக்கு மேலே தான் என்னுடைய பேக் இருந்தது. அந்த பேக்கை எடுக்கும்போது விமானம் அவங்க ஏஞ்சி நிற்கிறாங்க, அந்த பேக்கை நான் எடுக்கிறேன்.
கடவுள் பொதுவாக நான் வேண்டலாம் பண்ணல, ஆனால் அந்த பேக்கோட நுனி அந்த அம்மா மேலே பட்டுடுச்சு. அது அவங்க கதி கலங்கி போயிட்டாங்க. அப்புறம் அம்மா மன்னிச்சுக்கம்மா, தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொன்னேன். அதாவது நம்ம எண்ணம் வந்து எவ்வளோ வலிமையாக இருக்குது பாருங்கள். அவங்கள பிடிக்கலன்றதுக்காக அந்த இயற்கையும் நம்ம கூட வந்து சேர்ந்து நம்ம ஒரு தப்பு பண்ண வைக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வந்து வேணுன்ட்டு பண்ணால், தெரியாமல் பண்ணால், தெரிஞ்சு பண்ணால் அதெல்லாம் தெரியாது. ஆனால் தப்பு நடந்துருச்சு அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் போயிருப்பாங்க. பாவம், ரொம்ப பெயின்ஃபுல், சமாடி அது. அந்த பேக் இப்பவும் வச்சுருக்கேன் நான். அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். யாருமே சங்கடப்படுத்த நினைக்காதீங்க, யாருக்கும் சங்கடத்தை கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. யாருமே பார்த்த உடனே பிடிக்கல அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராதிங்க. அவரவர் வாழ்க்கை அவரவருடைய விதிப்படி வாழ்ந்துட்டுருக்காங்க. நாம் ஏன் வந்து ஒருத்தரை கரிச்சு கொட்டி ஒருத்தர் மேலே ஒரு அவர்ஷனோட வாழ்க்கை வாழணும்? கொஞ்சம் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். வார்த்தைகள் தான் மனிதனை வந்து வளமாக்கின்றன, முடமாக்கின்றது. அப்படின்னும் போது ரொம்ப கவனமாக வார்த்தைகளை சூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் நடக்க வேண்டிய தருணமாக எல்லா தருணங்களையும் வைத்துக் கொள்ளுங்கள். இதுக்கு அடுத்ததாக இப்போ நிறைய இடங்கள்ல அந்த கல் கடத்தல், பாஸ்போர்ட்டு பாஸ் போடாமல் இந்த ஜல்லி கற்களை கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போகும்போது முன்னாடி அந்த லாரி மேலே எதுவும் மூடுறதில்லை. அவன் பிரேக் அடிச்சானா அதுலேருந்து கல் வந்து பின்னாடி வர காரில் விழுது, பின்னாடி வரவங்க மேலே விழுது. இது யாரும் பெருசாக கண்டுக்கிறதில்ல. இது ரொம்ப ஆபத்தான விஷயம். ஒரு சிஎம் வீட்லேயோ, ஒரு வந்து ஹோம் மினிஸ்டர் வீட்லேயோ, ஒரு டிஜிபி வீட்லேயோ, ஒரு சீஃப் ஜஸ்டிஸோட பையன் வீட்லேயோ, அவங்க வீட்டில் ஒரு குழந்தை இருந்தால் தான் இவங்களுக்குலாம் அதில் வந்து புத்தி வரும். காமன் மேன் செத்தா அவனுக்கு என்ன? ஸோ இது போலலாம் போகிறாங்க அப்படின்னு சொன்னால் நாம் வந்து போய் சண்டை போட்டு ஒன்றும் பண்ண முடியாது. போடான்ட்டு போயிடுவான், தண்ணி அடிச்சிருப்பான், அவன் ஒரு ரவுடிசம் இருக்கும், அவனுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும். அதனால் கொஞ்சம் இதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு நீ லஞ்சம் வாங்கு, கொள்ளடி, நாட்டை குட்டி சோறாக்குங்க, கடவுள் பார்த்துக்கிட்டோம். ஆனால் இந்த வாகனங்களை கூடவா உங்களால் ரெகுலைஸ் பண்ண முடியாது அப்படின்றது என்னோடய கேள்வி. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதையும் ஒரு பாயிண்ட்டாக நம்ம எடுத்துகிட்டு போவோம். அண்டு ஒரு சின்ன விஷயம், அதாவது வந்து எங்கள் டீமில் ஒருத்தர் இருந்தார், ஆத்தூரில் ஒருத்தர் இருந்தார், இப்போ இல்லை. எனக்கு அவரோட உடன்பாடு, எனக்கு அவர் வந்து என்னை ஏமாற்றலை, பண விஷயத்தில் எதுலையுமே என்னை ஏமாற்றலை. வகுப்புக்கு வந்தார். அவருடைய சிஸ்டம், அவருடைய மெக்கானிசம், அவருடைய தாட் ப்ராசஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட். கொஞ்ச நாள் இருந்தார், கொஞ்ச நாளில் போயிட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை அவருடைய ஃபேஸ்புக்கில் ஒரு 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 மெசேஜ் போட்டிருந்தார். என்னென்னா, என் கூட படித்தவன் அவன் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறான், நான் வாஸ்துப்படி இருக்கேன், வீட்டில் இருக்கேன், நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். அது ரொம்ப தப்பான பதிவு. எனக்கு அது மேலே அந்த பதிவுக்கு அப்புறம் தான் அவரை விட்டு நான் டோட்டலாக ஒதுங்கினேன். அந்த டைமில் எங்கள் குழுவில் சின்ன சின்ன சர்ச்சைகள் ஏற்பட்டு சில பிரச்சனைகள் ஏற்பட்டது. சென்னையை சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு டெய்லர் ஒருத்தங்க சென்னையில், அவங்களாம் டிவியில் பேச வச்சு ரொம்ப அழகு பார்த்து ஆசைப்பட்ட ரொம்ப அற்புதமான பெண்மணி, நல்ல பெண்மணி என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும். நல்லா அவங்க எல்லாருமே ஒரு ஒரு கேங்காக இருந்து வந்து ஒரு சபோட்டேஜ், ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும், இங்கே இருக்கிறது அங்கே இருக்க, அங்கே இருக்கிறது இங்கே, அவனை பற்றி இவன், இவனை பற்றி அவன் அப்படின்னு சொல்லிட்டு புறம் பேசுகிறதே. Tirunelveli to Attur, Attur to Chennai, Chennai to Attur, Chennai to Tirunelveli, இப்படி ஒரு பெரிய லிங்க் செயல்பட்டுருக்காங்க. நான் அப்பாவித்தனமாக அந்த பெண்ணை வந்து அவங்க புருஷனோட சேர்த்து வச்சேன். அது ரூம் போட்டு கொடுத்தேன் ரெயின்ட்ரியில். அப்புறம் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அதுவும் தெரியும். அதுக்கப்புறம் அவரை விட்டு நான் டோட்டலாக விலகிட்டேன். துரதிருஷ்டவசமாக இன்றைக்கி என்னென்னா வந்து வாஸ்து செல்வான்னு யாரோ இருக்காங்க போல. எனக்கு அந்த வாஸ்து உலகத்தை எனக்கு யாரும் தெரியாது. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரியும். எனக்கு 2-3 பேர் இருந்தாங்க, 3 பேர் இருந்தாங்க. அந்த 3 பேரில் ஒருத்தர் தெரியல எங்கே இருக்காருன்ட்டு. அவர் வந்து அந்த மினிஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும் பார்க்குறவர். மிச்சம் 2 பேர் இறந்து போயிட்டாங்க. ஒருத்தர் பொள்ளாச்சி, ஒருத்தர் வந்து சென்னையில் எனக்கு அறிமுகமானவர், சமீபத்தில் இறந்து போயிட்டாங்க. அதனால் நான் அந்த ஃபீல்டில் இல்லை. நான் பொதுவாக யாரோட வீடியோ பார்க்க மாட்டேன். எந்த விஷயமும் நான் அதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. வாஸ்து செல்வான்றவர் வாஸ்து வந்து ஒரு கலையாக எடுத்து அது ஒரு இண்டஸ்ட்ரியாக ரன் பண்ணிட்டுருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய ஃபேஸ்புக்கில் அவருடைய கஸ்டமர் இன்ட்ராக்ஷன் இருக்கும் இல்லையா, ஒரு கஸ்டமர் கூட நடந்த உரையாடலை அவர் வந்து ஃபேஸ்புக்கில் பதிவிடுறார். நம்ம என்ன பண்ணிருக்கோம், அதை அப்படியே காப்பி பண்ணி தூக்கி அவன் பேஜில் போட்டு அந்த அதில் வந்து பேர் மட்டும் கீழே அப்படின்னு சொல்லி போட்டு அவன் பேரை மட்டும் போட்டு அதை போட்டுட்டான். பார்க்குறவங்களுக்கு வந்து இவனுக்கும் உண்மையிலே இவனுக்கும் நம்ம ஆத்தூர்காரனுக்கும் கிளைண்ட்டுக்கு நடந்த மாதிரி தான் இருக்கும். அவர் ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு பதிவு போட்டிருந்தார், இப்படிலாம் வந்து அறிவு திருடு பண்ண நடக்குதே, அதுவும் ஆண்டாள் வசன் போட்டிருக்காரு, குருவுக்கு இப்படியா கெட்ட பேர் உண்டு பண்ணுறதுன்ட்டு. நான் அந்த செல்வா சார் எனக்கு தெரியாது அவர் எந்த ஊர் என்னன்ட்டு. சார் எனக்கு அவருக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் வாஸ்து உலகத்தில் இல்லை. நம்பர் 3, நான் வாஸ்து கற்றுக் கொடுத்ததுக்காக இன்றைக்கும் வந்து குமுறிட்டு இருக்காரு. அதாவது எப்போ எரிமலை வெடிக்கின்ற மாதிரி தவறான ஆட்களுக்கு கற்றுக் கொடுத்து அதில் ஒரு 10 பேர் செத்து போயிருக்காங்க. இதை வந்து ஒரு ஏடிஎம்மாக யூஸ் பண்ணுற ஆட்களும் நான் பார்த்துட்டேன். பேசிக்காகவே பிஹேவியர் சரியில்லாத ஆட்களும் இதில் இருக்காங்க. அவன் வந்து என்ன தப்பு பண்ணாலும் I'm leaves father. புறம் பேசுறது, பணத்தை வாங்கி ஏமாத்துறது, இங்கே இருக்கிறத சொல்கிறது, அங்கே இருக்கிறத சொல்கிறது. அதாவது அவன் பை பர்த்தே வந்து அந்த பெட்டிஷன் போடுறவன் எவனுமே நல்லா இருக்க மாட்டான். அது போல் திருட்டு பெட்டிஷன், மொட்டை பெட்டிஷன் போடுறான். அதே போல் இந்த குணாதிசயங்கள் என்ன மைண்ட் செட் இருக்குமோ அந்த பெட்டிஷன் போடுறவங்க திருட்டு பெட்டிஷனுக்கு அதே மைண்ட் செட்டோட இருக்கக்கூடியவர்கள்லாம் நான் பார்த்துட்டேன். நான் ஒரு நல்ல மனிதர். இன்ஃபேக்ட் வந்து தேனியை சேர்ந்தவர் அவர். அவர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நோ டைமில் மேலே வந்தார், நோ டைமில் இறந்து போயிட்டார், ஹார்ட் அட்டாக் வந்து. நான் தான் சொல்லுவேன், முதல்ல நீ வாஸ்து கற்றுன்னு நீ சொந்த வீட்டில் இருடா, நீ வந்து ஒரு உனக்கு வந்து கல்யாணம் ஆகட்டும், உனக்கு பிள்ளைகளை பெற்றுக்கோ, நீ வருமானம்ன்றது வந்து உன் கையில் வந்து நிறைய பணம் இருக்கணும், செல்வ செழிப்பானதுக்கப்புறம் இதெல்லாம் சொல்லு அப்படின்னு சொன்னால் அதில் வந்து 90% கேட்கல. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஒரு கிளாஸ்க்கு வந்துட்டா உடனே அந்த ஒரு ஸ்டிக்கு ஒன்று கொடுத்துருவாங்க, ஜி பும்பா ஜிக் ஜாக் ஜூ அப்படின்னா உடனே பணம் வந்துடுன்ட்டு. உழைக்காமல் பணம் வராதுன்னு அந்த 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 மாதிரி மனிதர்களுக்கு எதுவுமே தெரியல. அதில் சிலர்கள் வந்து தன்னை சித்தராகவே வந்து நினச்சிட்டாங்க.
அப்படியே அந்த 19ஆம் சித்தர் 20ஆம் சித்தர் மாதிரி ஏதாவது குறி சொல்கிற மாதிரி, உனக்கு இடுப்பு கீழே மச்சம், உனக்கு இடுப்புக்கு மேலே மச்சம், எல்லா நாய்களுக்கும் மச்சம் உண்டு உடம்புல. உனக்கு ஒன்றும் சொன்னால் மர்ம ஸ்தானத்தில் மச்சம் இருக்குன்னா இதெல்லாம் வந்து ஹம்பக் டு the core. நான் இங்கேருந்தே பார்க்குறேன். இந்த ஒரு ராஜ்டிவியில் ஒருத்தர் பேசுவார் தாடி வச்சுட்டு, கண்ணு உன் வீட்டில் போன உடனே ஜன்னல் தெரியுதே கதவு பக்கத்தில், எல்லா வீட்லேயும் கதவு பக்கத்தில் ஜன்னல் இருக்கும், கிராமத்துக்கு வீடு போய் ஜன்னல் இல்லாமல் எப்படி வீடு கட்டியிருப்பாங்க. கண்ணு எங்கேருந்து பேசுகிற? அப்பா நான் வந்து என்னது திருப்பூர் பக்கத்தில் ஒரு ஊர்லேருந்து பேசுகிறேன். அந்த ஒரு வாட்டி அந்த பொண்ணு சொல்லிச்சு, நான் எதேச்சும் அன்றைக்கி சாப்பிடும்போது தான் டிவி ஆன் பண்ணேன், சனிக்கிழமை ஏதோ ஒரு நைட் I think. கண்ணு 5 வருஷத்துக்குள்ளே நீ பாம்பை பார்த்துருப்ப உடனே அதில் 2 சம்பவம் நடந்தது. அந்த அந்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆமாம் சாமி பார்த்தேன். ஏன்னா லூசு பையன், இப்போ நான்லாம் வந்து காட்டில் வீடு கட்டியிருக்கேன். அப்போ அங்கே வந்து பாம்பு இல்லாமல், பாம்பு இருக்கிறது நம்ம இருந்தால் டெய்லி பாம்பு தானே பார்க்க செய்வோம். அப்போ ஒரு கிராமத்தில் இருக்க பொண்ணு எப்படி பாம்பு பார்க்காம இருக்க முடியும், ஒரு பெண்மணி. இன்னொரு கேஸில் வந்து 5 வருஷத்து 3 வருஷத்துக்குள்ளே உனக்கு காலு கீழே அடிபட்டிருக்கும், நிச்சயமாக ஏதாவது அடிபட்டிருக்கும், எங்கேயாவது ரத்தம் வந்திருக்கும். இல்லை சாமி, அப்போ 5 வருஷத்துக்குள்ளே. ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் ஆமாம், இப்படி பார்த்தீங்கல்ல, இங்கேருந்து அங்கே பார்த்தல. இது போல் குறி சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு கூட்டம் ஒரு பக்கம். இதெல்லாம் நான் கடந்து வந்ததுக்கப்புறம் நான் வந்து அந்த ஃபீல்டு விட்டு வந்துட்டேன். ஸோ அந்த செல்வா சார் யாருன்னு தெரியாது, அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன். இது போல் தவறான ஒரு ஆளை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு இப்போ என்ன சொல்கிறது இண்டஸ்ட்ரி கொண்டு வந்ததுக்கு அவருக்கும் ஆண்டாள் வாசுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆக்சுவலாக ஆண்டாள் வாசு எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-10 பேர் தான் இப்போ வந்து அந்த வாசுன்றதை பார்த்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அவங்களும் வந்துடுவாங்க. ஏன்னா அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது நான் அதோடைய ப்ளஸ்ஸை பார்த்துட்டேன், மைனஸை பார்த்துட்டேன். மைனஸ் ரொம்ப கொடூரமான முகமுடையது. அதில் அதனால் வந்து செல்வா சாருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, அவள் அப்படிதான் அப்படின்னு கே பாலச்சந்தர் படம் போல் இதை நீங்கள் கடந்து போயிடுங்க, இப்படி பண்ணுற ஆட்கள்லாம் உண்டு. ஸோ உங்களுடைய வாஸ்து பயணம் பற்றி என்னோட அன்பான வாழ்த்துக்கள். அட் the same time எனக்கு அவருக்கு அந்த கான்டாக்ட் இல்லை, இல்லைன்னா நான் கூப்பிட்டு கூட சொல்லலாம். கூப்பிட்டு சொன்னாலும் அவன் கேட்க போகிறதில்ல. அவன் இது நான் எடுத்திருக்கேன், உங்களுக்கு என்ன சார் அப்படின்னு கேட்பான். அதனால் நான் அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ தயவுசெய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். அந்த நம்ம இன்றைக்கி பணம் குறித்த ஒரு விஷயம் பேசணும். இது ரொம்ப எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு கதை, ரொம்ப ஃபென்டாஸ்டிக் கதை. இது ஆக்சுவலாக எல்லாருக்குமே இது பொருந்தும். ஏன்னா ஒரு புவர்னா டு the core poor ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டுருப்பார். ஊர்லேருந்து ஊரில் வேலை கிடையாது, வேறு ஊரில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு வந்து அந்த மண்வெட்டிலாம் எடுத்துக்கிட்டு போயிட்டுருப்பார். அப்போ போகும்போது அந்த ஐயனார் கோயில் வரும். அது அப்போ அந்த ஐயனார்கிட்ட சொல்லுவேன், இதுவெல்லாம் கல்லாக இருக்கான், இவனுக்கெல்லாம் வந்து உண்மையிலே சாமியாக இருந்ததுன்னா நம்மளை இப்படி கஷ்டப்பட வைப்பானா, உடனே நம்மளை கோடீஸ்வரன் ஆக்க மாட்டானா அப்படின்னு சொன்னோன்னே திடீர்னு ஐயனார் பேசும். அவன் பேரை கூப்பிடுவோம், ரமேஷ் அப்படின்னு கூப்பிடுவோம். என்னடா யாரை நம்மளை ரமேஷ்னு கூப்பிட்றதுன்னு சொல்லிட்டு உடனே ரமேஷ் திரும்பி பார்ப்பார். அந்த அந்த இவன் பேரும் ரமேஷ், நான் ஒரு நேமுக்காக சொல்கிறேன் நான். உடனே ரமேஷ்ன்னு திரும்பி பார்த்தோன்னே அந்த ஐயனார் பேசுவார். ஐயனார் நீங்களா பேச பயந்து ஓட எத்தனை போது பயப்படாத, நான் உன் சாமி தான், என்னைக்குடா கல் பேசிச்சு அப்படின்ற மாதிரி மணலில் இருந்தவன் சாமி பேசுனதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியாகி ஐயனாரே பார்ப்பான். நீ நிற்கிற இடத்துல உன்னோட வலது காலு கீழே 3 அடி தோண்டு, அங்கே நீ என்ன என்ன கோரிக்கைக்காக இப்போ என்னை திட்டினியோ அந்த கோரிக்கை வந்து இனிமேல் உனக்கு இருக்காது அப்படின்னு சொல்லுவார். உடனே அவர் தோண்டுவார். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பானை இருக்கும். பானையில் ஃபுல்லாக தங்க காசாக இருக்கும். அப்போ ஐயனாரே சொல்லுவார், ஒரே ஒரு விஷயம், அந்த உனக்கு உன்னோட மூட்டை முடிச்சில் அந்த இது எடுத்துக்கோ, அந்த தங்க காசுலாம் உன் சார்பாக சில காசுகளையும் அங்கே போட்டு அந்த பானையிலே போட்டு மறுபடியும் புதைச்சி போய்டு. ஏன்னா நாளைக்கு யாராவது ஒருத்தன் வருவான் இந்த பக்கம் திட்டிகிட்டு, அவனுக்கு ஏதாவது நான் கொடுக்கணும் இல்லைன்னொடனே இவன் என்ன லூசு பயலாக இருக்கான், கொடுத்தது நம்ம கொடுத்துட்டான், நம்மகிட்ட கொடுத்துட்டு பிச்சை எடுத்த பெருமாள் அதை பிடுங்க வந்து அனுமான மாதிரி நம்மகிட்ட கொடுத்துட்டு நம்மகிட்டே பிடுங்க இன்னொருத்தன் கொடுக்கறதுக்கு இவன் தான் ஐயனார் வேண்டாம் இருப்ப ஒரு 3 தங்க காசை போட்டுட்டு அந்த மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு போவான். போகும்போது அவனுக்கு தெரியும், ஐயோ நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டோமே, நம்ம இது மாதிரி அங்கே வேலை செய்கிறேன்ட்டு நம்ம வரலன்னா தப்பாயிடுமேன்னு. அவனுக்கு இவ்வளோ பணம் வந்ததுக்கப்புறம் சரி அங்கே போனால் ஒரு 1000 ரூபாய் வரும் நமக்கு, இன்றைக்கி சித்தாள் கூலி வரும், எதுக்கு அதை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலே வந்து கூரைகள்லாம் வேயக்கூடிய வேலை தான் அங்கே பார்க்கறதுக்காக வந்திருப்பான். அப்போ அந்த அம்மா கேட்பாங்க, என்ன இவ்வளோ பெரிய மூட்டை எடுத்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. அதுவாம்மா நான் வந்து எங்கள் பொண்டாட்டி வந்து மாமியார், என் மாமியார் வந்திருக்கனால கொஞ்சம் பருப்புலாம் வாங்கிட்டு வா, சாம்பார்லாம் தூக்கலாக வைக்கணும், 3 நாள் இங்கே தங்குவாங்க, கொஞ்சம் நிறைய பருப்பு வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க, அதுக்காக தான் பருப்பு வாங்கி வச்சுருக்கேன்னு சொல்லி அவர் சொல்லுவார். அப்படியே ஆனோடனே சரி அவன் வேலை பார்த்துட்டே இருப்பான். கொஞ்ச நேரத்தில் அசந்து தூங்கிடுவான். அவன் வந்த களைப்பு மகிழ்ச்சி எல்லாமே சேர்ந்து அவனை தூங்க வச்சிடும். இந்த மாதிரி திடீர்னு பருப்பு இருக்காது வீட்டில் சாம்பார் போடுறதுக்கு. சரி இவன்கிட்ட தான் பருப்பு இருக்க, ஒரு குத்து எடுத்துக்கலாம், இவ்வளோ தான் வச்சுருக்காங்கன்னா அந்த திறந்தா ஃபுல்லாக தங்க காசாக இருக்கும். அவன் என்ன பண்ணுவான்னா எல்லாத்தையும் அவன் எடுத்துப்பான். எடுத்துக்கிட்டு அந்த மூட்டை ஃபுல்லாக அந்த பருப்பை ரொப்பி வச்சுருவான். அப்புறம் இவன் முடிச்சுட்டு கிளம்பும்போது இவனுக்கு ஒரு சந்தேகம் வந்து, என்னடா கொஞ்சம் கனமாக இருந்தது இப்போ கனம் இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி அதை திறந்து பார்ப்பான். அதில் பார்த்தா பருப்பு இருக்கும். பொம்பளை அந்த அம்மாட்ட போய் சண்டை போடுவான், நான் வந்து வேலை வந்து பண்ணி கொடுக்க வந்தேன், நீ என்கிட்டே இப்படி திருடிட்டியேன்னு சொன்னோன்னே அவன் சொந்தக்காரெல்லாம் சேர்த்து செம்ம அடி அடி அடிப்பாங்க.
அவன் கேட்பான், அந்த அம்மா கேட்பான், இந்த மூட்டையில் என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னான்னு சொல்லிட்டு கேட்பான். மாதிரி பருப்பு இருக்குன்னு சொன்னேன். இப்போ பருப்பு தானே இருக்குது, சாம்பாருக்கான பருப்பு தானே இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவனை திரும்ப கேட்கும்போது அவனால் அங்கே உண்மையை சொல்ல முடியாது. சரி என்னடா இது வந்து அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ சங்கடப்பட்டு பேசி பார்க்குறான், அவங்க யாருமே ஒத்துக்கல. ஒரு நேரத்துக்கு அப்புறம் அடி அடின்னு அடித்து ஓடு, இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது நாயன்னு சொல்லிட்டு அவனை அடித்து திரத்திடுறாங்க. மறுபடியும் அந்த ஐயனார் கிராஸ் பண்ணி தானே போனோம் தலைவன். அப்போ ஐயனார்கிட்ட போகிறான். ஐயனாரை கொடுக்குற மாதிரி கொடுத்து திரும்ப வாங்கிட்டிய, இந்த சந்தானம் படம் மாதிரி பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துக்கலாமே, அந்த கதையாக போச்சு என் கதை, ஏன் ஐயனார் இப்படி பண்ணேன்னு. அப்போ ஒன்றும் கவலைப்படாத, இப்போ எங்கேருந்து நீ தங்கம் எடுத்தியோ அதே இடத்துல தான் நிற்கிற, மறுபடியும் அந்த பானை எடுன்னு சொல்லுவார். பானை எடுப்பான். ஆனால் 4 தங்க காசு இருக்கும், 3 தங்க காசு இருக்கும். உடனே ஐயனார் சொல்லுவார், அந்த 3 தான் உனக்கு சொந்தம், அந்த அம்மாவுக்கு வர வேண்டிய தங்கத்தை தான் நீ எடுத்து போய் சேர்த்துட்ட, அதுக்கான உழைப்பை அவங்களுக்கு போட்டுட்டாங்க, அதுக்கான வேலையை அவங்க பார்த்துட்டாங்க முன் ஜென்மத்தில், இந்த 3 தங்க காசு தான் உனக்கு அப்படின்னு சொல்லும்போது அவன் அப்படியே மண்டையில் அடிச்சுப்பானான். ஐயோ எனக்கு தெரியாமல் போச்சே, தெரிஞ்சுதான் ஒரு அரை பானை படிச்சுட்டு போயிருப்பேன், முக்கால் பானை இங்கே வச்சுட்டு போயிருப்பானே அப்படின்னு வாயில வைத்து அடிச்சுட்டு அவன் வீடு போய் சேர்ந்தா அந்த கதையை முடியும். இந்த கதையிலிருந்து 2 விஷயங்கள், அதாவது நாம் வந்து 2 உண்மைகளை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்க வேண்டியது தான் கிடைக்கும். ஒன்று நல்லா புரிஞ்சுக்க, நமக்கு கிடைக்க வேண்டியது தான் கிடைக்கும். ரொம்ப 2 தான் ரொம்ப முக்கியமானது. என்றாலும் நமக்கு கிடைக்க வேண்டியது தான் கிடைக்கும் என்றாலும் நமக்கு கிடைக்க வேண்டியதை சில சமயம் நாம் தான் தீர்மானிக்கின்றோம். சில சமயம் இல்லை, எல்லா சமயமும் நாம் தான் தீர்மானிக்கின்றோம். திரும்பவும் சொல்கிறேன், நமக்கு கிடைக்க வேண்டியதான் கிடைக்கும். நமக்கு என்ன கிடைக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை சில சமயம் இல்லை, பல சமயம் இல்லை, எல்லா சமயமும் நாம் தான் தீர்மானிக்கின்றோம். அதனால் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கலன்னா உங்களுடைய தீர்மானத்தை நீங்கள் மாற்றுங்கள். அதுதான் இந்த கதையுடைய உட்கருத்து. சொல்ல வேண்டிய சின்ன சின்ன டிப்ஸ் இப்போ சொல்லிடுறேன். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எழுதியிருக்காங்க. இந்த கதை எழுதுகிறவர் யாரோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். அப்புறம் வந்து உங்களுக்கு பணம் வந்துடுது. பாயிண்ட் நம்பர் 1, பணம் வந்த உடனே முதல் செலவாக உப்பு வாங்குங்க. இன்றைக்கி பணம் வந்துடுச்சு, எடுத்து பேங்க்லேயோ எதுலையோ இருக்குது, அதுலேருந்து எடுத்து நம்ம செலவு பண்ணோம். ஃபஸ்ட்டு உப்பு வாங்குங்க, ஊறுகாய் வாங்குங்க, அல்லது இனிப்பு வாங்குங்க. ஸ்வீட் சூப்பராக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. இன்னிலேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர் 2, உங்களுடைய வேண்டுதல், என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும், என் பையனுக்கு குழந்தை பிறக்கணும், வேலை கிடைக்கணும், சொத்து பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, 10 ரூபாவோ 100 ரூபா உங்கள் தகுதிக்கு ஏற்ப தினமும் சேர்த்து வைங்க. ஒரு மாத கடைசியில் 10 ரூபா சேர்த்தினா 300 ரூபா ஆகிடும், 100 ரூபா சேர்த்தினா 3000 ரூபா ஆகிடுது. அதை எடுத்து ரெண்டு விஷயம் நீங்கள் பண்ணணும். ஒன்று, உண்மையான ஏழைகளை தேடி பிடித்து சாப்பாடு கொடுங்க. ரெண்டாவது, கர்ப்பிணி பெண்களுக்கு உணவு எப்படியாவது இந்த நான் சொன்னேன் ஏற்கனவே, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாம் கர்ப்பிணி பெண்கள் செவ்வாய்க்கிழமை வருவாங்க, அவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்குறது நல்லதுங்க. அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு உணவு கொடுங்க. நீங்கள் ஒரே நேரத்தில் அந்த பெண்ணுக்கும் உணவு கொடுக்குறீங்க, உள்ளே இருக்க கடவுளுக்கும் உணவு கொடுக்குறீங்க. அந்த கடவுள் வெளில வந்து அவன் பிசாசாதா ரவுடியாதா பொறிக்காதெல்லாம் வந்து நம்ம கையில் கிடையாது. உள்ளே இருக்கிற வரைக்கும் அவன் வந்து அந்த குழந்தை கடவுள் தான். அப்போது கடவுளுக்கும் நீங்கள் நேரடியாக உணவு கொடுக்கணும், அந்த பெண்மணிக்கும் அந்த பாதிக்கப்பட்ட புவரான பெண்மணிக்கும் கொடுக்கணும் அப்படின்றது வந்து இறைவனோட சித்தம் வந்தால் தான் நடக்கும். ஸோ சேர்த்து வச்சு மாதம் மாதம் நீங்கள் பண்ணுங்கள், பெரிய மாற்றம் வரும். மூன்றாவது வந்து செவ்வாய் வெள்ளி, இது உண்மையிலே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க. இப்போல்லாம் கிடையாது. நாங்கள் பழைய யாதவா வீட்டில் கோனார் வீட்டில் இருந்தபோது அங்கே வெண்ணெய்லாம் சாதா காமன் இல்லை. இப்போ வந்து நெய் காசு கொடுத்து வாங்குகிறோம், இல்லை வந்து பால் பசும்பால் எங்கேருந்து வெண்ணெய் எடுக்கிறது, இந்த சாரி ஆவின் பாலில். அப்போது அந்த டைமில் மாட்டு அந்த பால் வாங்கி நம்ம அதை காய்ச்சி அந்த வெண்ணெய் எடுத்து அதை உருக்குவாங்க இல்லையா? அது வந்து செவ்வாய் வெள்ளி மட்டும் பண்ணக்கூடாது. செவ்வாய் வெள்ளி மட்டும் வெண்ணெய் உருக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாலாவது வந்து ஒரு இன்பமயமான நாளாக இருக்கிறது. உங்களுடைய திருமண நாள், உங்களுடைய பையனோட பிறந்த நாள், உங்களோட மகளோட பிறந்த நாள், உங்கள் அம்மாவோட பிறந்த நாள், உங்களுடைய ஏதோ ஒரு நல்ல நாள், கிரகப்பிரவேசம் பண்ண நாள், ஏதோ ஒரு விஷயம். நம்ம ரெண்டு உங்கள் வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்திருக்காங்க. ரெகுலராக வர விருந்தினராக இருந்தாலும் எப்போவுமே அந்த கசப்பான காய்கறிகளை வச்சு சமைக்காதீங்க. நான் சொல்கிறது பாகக்காய், அதுபோல் வேறு ஏதாவது காய் இருக்கலாம். ஏன்னா நமக்கு சமையல் தெரியாது, அதனால் கவனம் இருக்கட்டும். எப்போவுமே கசப்பான காய்கறிகளை கொண்டு சமைக்காதீர்கள். அது வந்து பணத்துக்கும் அதுக்கு நேரடியாக தொடர்பு உண்டு. இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து உப்பு சேர்க்கக்கூடாது. இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய உணவில் உப்பு இருந்ததுன்னா அது மகா தரித்திரம், அது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா மரியாதையாக தனியாக சமைங்கன்னு அர்த்தம். அதே போல் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த விஷயத்த, இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டியது விஷயம், கையை கொண்டு உப்பு எடுக்கக்கூடாது. கையால் வந்து உப்பு எடுக்க, ஜாலியில் உப்பு ஜாலியில் வந்து உப்பு எடுக்கிறது வந்து தப்பான விஷயம், அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அண்டு இதுக்கு அடுத்த விஷயம் வந்து பொதுவாக காலையில் எழுஞ்ச உடனே இது வந்து இதுவும் கிராமத்து பழக்கம். இப்போ கூட சமீபத்தில் கூட ஒரு விவசாயி சந்தித்தேன். அவர் இந்த விஷயத்தை சொன்ன மாதிரி ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு ஒரு 12-13 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணகிரி பக்கம் ஒருத்தவங்க சொன்னாங்க. நான் உண்மையில மறந்துட்டேன், ஆனஸ்டாக சொல்கிறேன், மறந்துட்டேன். அவர் இப்போ ரிமைண்ட் பண்ண உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன், கடவுள் ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் எழுந்தோடனே தண்ணியை தொடணும்னு சொல்லுவாங்க, காலையில் எழுந்தோடனே உப்பை தொடணும்னு சொல்லுவாங்க. உங்கள் பக்கத்தில் உப்பு இருந்ததுன்னா கண் முழிக்கும் போது கையில் மாயமாக பார்க்கலாம், ஆண்டாளை பார்க்கலாம், அல்லாவை பார்க்கலாம், ஏதோ உங்களுக்கு பிடிச்சதை பார்த்துங்க, இயேசு பார்க்கலாம். ஆனால் தொடக்கூடிய விஷயம் முதல்ல தண்ணி அல்லது உப்பு, இது ரெண்டும் இருந்ததுன்னா அந்த வீட்டில் எப்போவுமே செல்வ செழிப்பாக இருப்பாங்க. இதுக்கு அடுத்ததாக வந்து தொடக்கூடாதது வந்து காலைல எழுஞ்சி மட்டும் தொடவே கூடாது அப்படின்னு சொன்னால் அரிசியும் புளியும் தொடக்கூடாது. இதுவும் வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய பழக்கம். இதுக்கு பின்னாடி ஒரு கருத்து இருக்கின்றது. அது உண்மையான கருத்து, வரவேற்கத்தக்க கருத்து. ஸோ ஜஸ்ட் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அண்டு இரவில் வந்து துணி துவைத்து காயப்படாதீங்க, அது ஒரு தரித்திரம், அது வந்து வீட்டுக்கு நல்லதல்ல. அண்டு நிறைவாக ஒரு விஷயம், நாய் பூனையை தயவுசெய்து வளர்க்காதீங்க. நான் பூனை வளர்த்தால் பணப்பானையெல்லாம் நான் பேசியிருக்கேன், தெரியாமல் பேசிட்டேன், மன்னிச்சுங்க. இதுக்கு வந்து ஒரு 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 10 வருஷம் ஜேர்னிக்கு அப்புறம் அதில் உள்ள தவறுகளை நான் கண்டுபிடிக்கின்றேன். அதில் உள்ள இஷ்யூஸை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த விஷயத்தை சொல்கிறேன். பெட் அனிமல்ஸ் வீட்டுக்கு வேண்டாம், அது ஒரு வகையான நெகட்டிவிட்டியை தான் உங்களுக்கு கொடுக்குது. எந்த இடத்துலையுமே அது பாசிட்டிவிட்டி கொடுக்கல. ஸோ கவனம் இருக்கட்டும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கு தாய் ஆண்டாளுக்கு நான் சொல்கிறேன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.